பல வருஷத்துக்கு முன்னால ஆண்டவர் இந்த பாடல் எனக்கு கொடுத்தார். நான் சொல்றது 89க்கெல்லாம் முன்னால, 86 கூட இருக்கும். அதுலேருந்து இந்த பாட்டு எல்லாருக்கும் பிடிக்குது. அது என்னன்னு தெரியல, இல்லை எல்லா மொழியிலையும் பாடுறாங்க. இது நம்ம அனைவருடைய ஒரு சாட்சிங்க. நம்மளை ஆண்டவர் எங்கேருந்து தூக்கிறார்? எல்லாருடைய கதையும் தான். சேத்துலேருந்துலையும் பள்ளத்துலேருந்து குழியிலேருந்து தூக்குனார் நம்மளை. இதுதான் எல்லாருடைய வாழ்க்கையில். அதுக்காக தான் நம்ம அதிக நன்றியாக இருக்கும், ரொம்ப நன்றியாக இருக்கும். அது மதம் கிடையாது, இது ஒரு உறவு. அவர் செய்த நன்மைக்கு உயிரை கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம்.
settilirunthu thookkinaar கண்ம சூப்பரா பாடுறங்க. settilirunthu thookkinaar நிறுத்தினார், பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே. துன்பமான வேளையில் இன்பம் தந்தாரே. சொல்லுங்க, அவர் எந்தன் ஓ ஓ அவர் இயேசுவே ஆனா அவர் எந்தன் இயேசுவே இயேசுவே ஆனா settilirunthu kanmalaimael நிறுத்தினார், settilirunthu தூக்கினார், kanmalaimael நிறுத்தினார், பாவமான வாழ்க்கையை மாற்றி தந்தாரே. துன்பமான வேளையில் இன்பம் தந்தாரே. இயேசுவே இயேசுவே மலையானா ஓ அவர் எந்தன் இயேசுவே இயேசுவே கண்மலை ஆனா.